மக்களே, நம்ம எல்லாருமே மட்டன் ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே வந்து வச்சு சமைச்சு பார்த்துருக்கோம். ஆனால் எத்தனை பேருக்கு இந்த மட்டனோட கொழுப்பு, இதை வந்து சுத்து கொழுப்புன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் நீங்கள் இதை என்ன சொல்வீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் இன்னைக்கு யூஸ் பண்ணுற இந்த கொழுப்பு வந்து பார்த்தீங்கன்னா லேம்போட கொழுப்பு தான். இங்கே கனடாவில் இக்பால் ஃபுட்ஸ்லேருந்து நான் வாங்கிட்டு வந்தது கேட்டு தனியாக. இங்கே கோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோவா கொழுப்பு இல்லாததுனால லேம்பில் தான் இருக்குன்னு சொல்லி எனக்கு கொடுத்துருந்தாங்க. நான் பாப்பாங்களுக்காக கொடுக்கலான்னுட்டும் இல்லைன்னா குக் பண்ணும்போது யூஸ் பண்ணலான்ட்டு கொஞ்சம் கேட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை வச்சு தான் சூப்பரான ஒரு மட்டன் கொழுப்பு கிரேவி தான் வந்து செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு சொல்கிறேன். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அது கூடவே சோம்பு ஒரு 4 கிராம்பு 2 ஏலக்காய் சேர்த்து அது கூடவே 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியாக சேர்த்து நறுக்கி கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி பச்சை வாசனை போனதும் இப்போ ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஆட் பண்ணி அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு மசாலாக்கு நான் வீட்டு மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், கரம் மசாலா இது 3 மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ வாஷ் பண்ணி வச்சிருக்க இந்த லேம்போட கொழுப்பு இது கூட சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ இது கூடவே நான் இன்னைக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு ஒரு 15 to 20 minutes அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ இன்னொரு சைடு ஒரு பிளெண்டர் ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு சீரகத்தை நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி ஒரு சைடு வச்சுக்கோங்க. ஒரு 15 to 20 minutes கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த கொழுப்பு கிரேவிலேருந்து நல்லா தண்ணி சுண்டி சூப்பராக செமி கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த மிளகு சீரகத்தையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. 5 மினிட்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா மசாலாலேருந்து எண்ணெய் திரிஞ்சு வந்து சூப்பரான மட்டன் கொழுப்பு கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இனிமேல் ஆட்டுக்கறி வாங்கும்போது நீங்கள் ஆட்டுக்கறியோடு சேர்த்து கொஞ்சம் கொழுப்பும் போட்டு தாங்கன்னு சொல்லி கடைக்காரர்கிட்ட கேட்டு வாங்கிப்பாங்க. அது நீங்கள் எப்போவுமே செய்கிற மட்டன் குழம்போ இல்லை மட்டன் கிரேவியோ மட்டன் பிரியாணி நீங்கள் செய்கிற அந்த மட்டன் ரெசிபியோட டேஸ்ட்டை நல்லாவே என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குங்க. இது நீங்கள் உங்களோட குழந்தைங்க நல்லா மென்று சாப்பிட்ற ஸ்டேஜ் வந்ததுமே நீங்கள் அவங்களுக்கு இந்த கறியை வந்து ஊட்டி விடலாம். குழந்தைங்களோட வெயிட் கெயினுக்கு ரொம்பவே நல்லது. நீங்கள் காரமாக குழந்தைங்க சாப்பிடலனாலும் சூப்பில் இதை சேர்த்து நீங்கள் ஊட்டி பாருங்க, குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. இந்த ரெசிபி உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இதே மாதிரி நாளைக்கு ஒரு ஷார்ட்ஸில் பார்ப்போம். பாய்.